ஒரு கதை சொல்லிட்டேன் சார்.
சைலன்ஸ் ரொம்ப சத்தமாக இருக்குல்ல?
நிசிச்சா செம ஸ்மார்ட்டாக இருக்கு சார்.
ஆனால் முன்பல் இல்லாமல் நீ சிரிச்சா ரொம்ப கேவலமாக இருப்பேன். சிரிக்காத, கேமரா ஆஃபில் இருக்கு, செஞ்சிருவேன். என்ன என் கை கொஞ்சம் லேசாக வீங்கும், அவ்வளோதான்.
சார், வீட்டுக்கு வந்த கெஸ்ட் எப்படியா சார் நடந்துப்பீங்க? வேதானோ வயலன்ஸ் சார்.
எதுக்கு சரண்டரான?
ஒரு கதை சொல்லிட்டு போகலான்னு வந்தேன் சார். சொந்த கதை சார்.
உன்ன மாதிரி ஆளுங்களுக்கெல்லாம் ஒரே கதை தானே. நான் கீழே இருந்தேன், தெருநாயாக இருந்தேன், இது செஞ்சு அது செஞ்சு பெரிய ஆள் ஆகிட்டேன், அந்த கதை தானே.
ஏ ஐயோ, எப்படி சார்? என் கண்ணிலே படம் பார்த்தியா சார்?
உன்னை பற்றி ஒன்று சொல்லட்டா? இன்றைக்கே பத்து கோடி ரூபா கொடுத்து இந்த தொழிலை விட்டுருனா காசு வேண்டான்னு போயிடுவேன். ஆனால் வீட்டுக்கு போய் இந்த காசு எங்கிட்ட இருந்து எப்படி பிடுங்கலான்னு திட்டம் போடுவேன். அதான் நீ.
அதே பத்து கோடியை உன் கையில் குத்து என்னை விட்டுடு சார்னு சொன்னால் விட்டுடுவியா சார்? நீ என்னை வீட்டுக்கு போக சொல்லிட்டு எப்படி என்கவுண்டில் போகலான்னு பிளான் பண்ணுவேன், அதானே சார் நீ?
குட்.